வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்று செங்கொடியின் நினைவு நாள். உலக வரலாற்றில் மரண தண்டனைக்கு எதிராக உயிர் தியாகம் செய்த ஒரே உலகப் பெருமை கிடைத்த பெண் செங்கொடி. காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய பெயர் தமிழகத்தின் வரைபடத்தையும் தாண்டி உலகத்தின் வரைபடத்தில் பதியச் செய்த பெருமை செங்கொடிக்கு உண்டு. செங்கொடியின் உயிர் தியாகம் தூக்கு மர கொட்டடியில் நின்றிருந்த நான்கு தமிழர்களின் உயிரை காப்பாற்றியது. இது வரலாற்றில் பதிக்கப்பட வேண்டிய உண்மை. இன்று செங்கொடியின் நினைவு நாள் காஞ்சி மக்கள் மன்றத்தில் அனுசரிக்கப்படுகிறது. மனித உரிமை தளத்தில் மட்டுமல்ல, பல்வேறு தளங்களில் பெண்கள் தியாகங்களாகவும் சரித்திரங்களாகவும் இன்றைக்கு விளங்கி கொண்டு இருக்கிறார்கள். பெண்களுடைய உரிமை போராட்ட களங்கள் வேகம் பெற்று வருகின்றன. ஹிரோன் ஷர்மிளா மணிப்பூரில் இராணுவ ஒடுக்குமுறை சட்டத்தை எதிர்த்து பதினாறு ஆண்டுகள் பட்டினி போராட்டம் நடத்தி போராடினார். எத்தனையோ அடக்குமுறைகள், மிரட்டல்களை சந்தித்து அவர் தொடர்ந்து நடத்திய போராட்டத்தை இந்த அகிம்சை தேசம், இந்த பாரத கலாச்சார தேசம் புரிந்து கொள்ளவில்லை. எனவே அவர் பட்டினி போராட்டத்தை கைவிட்டு அரசியலுக்கு திரும்புவதற்கு அவர் முடிவு செய்திருக்கிறார். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிற்கான பெருமையை சேர்த்து கொடுத்தவர்கள் இரண்டு பெண்கள். அவர்கள் வெண்கலப் பதக்கத்தையும் வெள்ளி பதக்கத்தையும் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மும்பை ஹஜ் அலி தர்காவில் பெண்களுக்கான உரிமை நுழைவு மறுக்கப்பட்ட போது அதை எதிர்த்து போராடி பெண்கள் நுழைவதற்கான உரிமையை பெற்றிருக்கிற செய்திகளும் இப்போது வந்திருக்கின்றன. சபரிமலையில் பெண்கள் நுழையக்கூடாது என்ற விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து பெண்கள் இப்போது போர்க்கொடி உயர்த்தி போராடுகிறார்கள். பெண்களுக்கான எழுச்சி இப்பொழுது நாடு முழுவதும் பரவி விரிந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில் தமிழகத்தில் செங்கொடியை முன்வைத்து பெண்களுக்கான விடுதலை இயக்கங்கள் வேகமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அவசியம். இது வரலாற்றின் கட்டாயம். மனித உரிமை களத்தில் மட்டுமல்ல, சமூக களத்தில் பல்வேறு தளங்களில் பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அவமானங்கள், அவமதிப்புகளை எதிர்த்து மாபெரும் பெண்கள் எழுச்சி இயக்கம் ஒன்று தமிழகத்தில் உருவாக வேண்டும். சமூகத்தினுடைய மாற்றத்தின் திறவுகோல் இன்றைக்கு பெண்களுடைய கையில் இருக்கிறது என்று சொன்னால் மிகையில்லை.
ஆண்களுக்கான அரசியல் என்பது ஊழலும் சுயநலமும் பதவி அதிகாரமும் மலிந்து போய் கிடக்கின்ற ஒரு சமூகத்தில் இவைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கின்ற சக்திகளாக, வீராங்கனைகளாக பெண்கள் இருக்கிறார்கள். செங்கொடி நினைவு நாளில் அந்த சிந்தனையை நாம் உயர்த்தி பிடிப்போம். நன்றி, வணக்கம்.